குறைந்த வீடியோவில் அதிக வியூஸும் ஓடணும் அப்படின்னாக்க மக்கள் என்ன விரும்புகிறாங்க, மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க. குழந்தைகள் வந்து விளையாட்டை எதிர்பார்க்கும். அதே மாதிரி ஒரு லேடிஸ் வந்து மருத்துவ குறிப்பை பார்ப்பாங்க, கிச்சன் சமையல் எதிர் எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி வயதானவர்கள் அவங்களுக்கு வந்து மருத்துவ குறிப்பு எதிர்பார்ப்பாங்க. மூட்டு வலிக்குது, கை வலிக்குது, கால் வலிக்குது அப்படிங்கிறது அவங்களோட இது. அதற்கு என்ன செய்ய வேண்டும்ங்கிறதுமே எதிர்பார்ப்பு. அதற்கு தகுந்த வீடியோ இப்போ வந்து ம ஐம்பது வயசுக்கு மேலே வீடியோ பார்க்குறாங்க, அதிகமாக பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை நாம் நிவர்த்தி பண்ணால் அவங்க தான் பார்ப்பாங்க. சும்மா சாதாரணமாக ஒரு வீடியோவை டைவ் அடிக்கிறது, குதிக்கிறது, இது பண்ணுறது, மிமிக்ரி பண்ணுறது அப்படிங்கிறது அது அவங்களுக்கு பிடிக்காது. சிறியவர்களை பிடிக்கும். சிறியவர்கள் எவ்வளவு சதவீதம் பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிறத அவங்க அவங்க கேம்ஸை பார்ப்பாங்க, விளையாட்டை பார்ப்பாங்க. மிடில் கிளாஸு அவங்களுக்கு தகுந்த வீடியோக்களை பார்ப்பாங்க. நம்ம சேனலில் எத்தனை சதவிகிதம் எவ்வளோ பேர் பார்க்குறாங்க, அதிகமாக இதை இதை பார்க்குறாங்க, அவங்க வந்து எதை எதிர்பார்க்குறாங்கிறத கணிச்சு நம்ம வீடியோ போடணும். சும்மா எடுத்தோம் வச்சோம் வீடியோ போட்டோம் அது ஓடலை அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கருத்து கிடையாது. வீடியோ ஓடணும் அப்படின்னா அவங்க எதிர்பார்க்குறத நம்ம போடணும். அப்போத்தான் அந்த வீடியோ அவங்கள சென்றடையும், நம்மளுக்கும் வியூஸ் ஓடும், சப்ஸ்கிரைப்ஸ் கிடைக்கும். ஆமாம், நினச்சி சரி ஓடலைன்னு இன்னொரு வீடியோ போடுவோம், சரி ஓடலைன்னு இன்னொரு வீடியோ போடுவோம் அப்படின்னா ஓடாது. அந்த நம்ம காலகட்டத்தில் எவ்வளோ வீடியோ எப்படி அதிகமாக ஓடுது, காலையில் ஓடுதா, மதியம் ஓடுதா, சாயந்தரம் ஓடுதா, அந்த ஓடுற நேரத்தை கணிச்சு நம்ம போட்டோம்னா அதை ஓடும். இதுதான் கணிப்பு. இது தெரியாமல் நினச்ச நேரம் நம்ம ஒரு வீடியோ போட்டோம் அப்படின்னா ஓடுறதுக்கு வாய்ப்பு கிடையாது.